Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் mutton kulambu செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான்வெஜ்னாலே நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கும். அப்படி உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் நார்மலான ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சின்ன சைஸில் பட்டை, இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதுவும் லைட்டாக பொரிஞ்சு வந்தோன்னே நான் ஏற்கனவே வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதோட காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்து இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு பெரும்பாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் கூட சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செரிமானமும் ஈஸியாக ஆயிடும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுப்போம். ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இல்லை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணம் கொடுக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன டப்பா அளவுக்கு தயிரை நல்லா இது மாதிரி அடித்து வச்சுருக்கேன். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எம்எல் இருக்கும். அந்த தயிரை நல்லா அடிச்சு அதில் ஊற்றிடுங்க. குழம்புக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இருந்தால் நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் சோம்புத்தூள். இதை சேர்த்து அதோட நம்மளுக்கு காரத்தக்கன மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் மிக்ஸாக சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை ட ஒரு தடவை மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முக்கால் கிலோ அளவுக்கு mutton போனோடு இருக்குது, இதையும் நான் அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்மளுக்கு அந்த மசாலா எல்லாம் அந்த கறியோடு மிக்ஸ் ஆகணும். இப்போது கறிக்கு டக்குன்னு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. இதோட கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா அந்த கறி நல்லா முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். இந்த கறி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா முங்கி இந்த அளவுக்கு இதுக்கு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் வச்சிடலாம். மூணு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அடுப்பை லோ ஃப்ளேமில் ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளுக்கு பாருங்கள் எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு குழம்பு சூப்பராக மணமாக இருக்குது. இப்போ கறி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். கறி பாருங்கள் சும்மா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு. இந்த மெத்தடை நீங்கள் பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ ஒன் டைம் உப்பு உரப்பு எல்லாம் நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை மூடி அளவுக்கு தேங்காவை அரைச்சி நல்லா பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டியாக இருக்காது, இது வந்து லிக்யூடாக தான் இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இன்னொன்று ஒரு சின்ன ட்ரிக் என்னென்னா, நம்ம கறி வேக வைக்கிறப்ப நல்லா இள ஆட்டுக்கறியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு விசில் வச்சு அடுப்பில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதும், கறி வெந்துடும். இப்போ நம்ம லாஸ்ட்டில் வந்து மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். உப்பு அதை போய் எல்லாம் ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப கிரேவி கணக்காக இருக்காதுங்க. ஏன்னா இது குழம்பு கொஞ்சம் இது மாதிரி லைட்டாக தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.